வாக்கர்த்தா விவசம்முக வாக்கர்த்தா பதிபக்தே ஜகத பிரிதன வந்தே பார்வதி பரமீஸ்வரவு எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகாசமேத மேத பெருமாளுடைய திருவடிகளை வழங்கி பர்வதவர்தனி அம்பாசனேத ராமீஸ்வர ராமநாத பெருமாளுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியின் கனவிலும் நிலமிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய உடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாவுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய இந்த அன்பு பக்தர்களே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தமிழ் புத்தாண்டு பொதுவா இந்த ராசிப்பலன் சொல்லும் போது கிரகத்தை அடிப்படையாக கொண்டு சொல்றோம் எல்லாருமே தெரிஞ்சது ஆதித்தியாதி நக கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம சொல்றோம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நவகிரகத்துடைய அசைவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த பஞ்சபூதங்கள் நிலம் நீர் நெருப்பு மழை பெய்கிறது வெயில் அடிக்கிறது அதிகமாக வெயில் இருக்கிறது எல்லாமே சொல்கிறோம் இது எல்லாமே புத்தாண்டி அடிப்படையாக கொண்டது சித்ரா வைகாசி ஆணி அப்படி அப்போ இங்கிலீஷ் வருஷம் இங்கிலீஷ் காலன்றங்கிறது உலக பொதுமுறை ஆனால் நம்ம பூமிக்கு எது ஒத்துவிடும் நம்ம வாழ்கின்ற பூமிக்கு எந்த மண்ணுக்கு எது சாத்தியப்படும் எது நடக்கும் அப்படிங்கிறத அந்த கோள்களை எல்லாம் கணிச்சு தான் இந்த தமிழ் புத்தாண்டை வச்சிருக்கிறாங்க தமிழ் புத்தாண்டு அறுபது வருஷம் அதில் பிறக்கக்கூடிய புதுசாக வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு பேர் விஸ்வாபிசு வருடம்னு அது வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு புறப்பட்டு சித்திர ஒன்று இந்த சித்திர ஒன்று புதிய வருஷத்துல எப்பொழுதும் இல்லாததை விட பல வருஷங்களுக்கு பிறகு இந்த விஸ்வாவசு வருடம்னு சொல்லக்கூடிய தமிழ் வருடத்துல மூன்று பெயர்ச்சிகள் வருகின்றன இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு சனி பெயர்ச்சி வருது திருக்கணித பிரகாரம் அது வந்து இந்த குரோதி வருஷத்துல போயிடுது ஆனால் பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடத்துல திருநெல்லாறு சனி பயிற்சி வாக்கியபுடி சனி பயிற்சி டிசம்பர் மாசத்துல வருது கார்த்திகை மாசத்துல வருது அதே போல ராகுகேது பயிற்சி குரு பயிற்சி மூன்று பயிற்சிகளை உள்ளடக்கிய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இப்ப பார்க்கணும் பொதுவாகவே இந்த மூன்று திரதங்களும் இந்த மூன்று பயிற்சியும் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில முக்கியம் ஏன்னா சனி பயிற்சி முக்கியம் சனி பயிற்சியை பொறுத்தவரையிலும் யாரா இருக்கலாம் கும்பத்துக்கு பாதசனியா இருக்கு அதே போல மீனத்துக்கு ஜென்ம சனி மேஷத்துக்கு சனி ஆரம்பம் கடகத்துக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருது ஆனா சிம்மத்துக்கு அஷ்டம சனி ஆரம்பம் அதே போல கன்னிக்கு கண்டக சனி ஆரம்பம் முச்சகம் ரிலீஸ் ஆயிட்டாங்க தனுசுக்கு அர்தாஷ்டம சனி ஆரம்பம் அதோடு மட்டுமல்ல சனியுடைய பார்வை படுகின்ற இடம் ரிஷபத்துக்கு சனி பார்க்க போறாரு அதே போல கண்ணிய சனி பார்க்க போறாரு தனுசை சனி பார்க்க போறாரு அப்போ இந்த மூணு ஏழு பத்து இந்த கிரகங்கள் எல்லாம் சனி பார்க்கறது அந்த சனி ஆரம்பம் ஒரு சிலருக்கு முடியுது இன்னொரு பக்கம் ராகு கேது பயிற்சி அதை பார்த்தீங்கன்னாக்கா மீனத்திலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும் இந்த பக்கம் கண்ணியில இருந்து சிம்மத்துக்கும் போக போறார் அதே போல குரு பகவான் மிதுனத்தில் இருக்க போறார் அப்போ இந்த மூன்று கிரகங்களையும் உள்ளடக்கியது தான் இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி ராசி நிறைய மாற்றங்கள் அரசியல் மாற்றங்கள் அரசியல்ல அரசாங்க சனீராக தொடர்பு இருக்கின்ற காரணத்தினால் நிறைய அன்பர்கள் குறிப்பா பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அரசியல் துறை சார்ந்தவர்கள் அல்ல ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் பெரிய பேசுகிறோம் கம்பீரமாக நடந்துக்கிறோம் அதெல்லாம் என்ன வரும் அப்படிங்கிறத பார்த்துப்பறோம் எல்லாமே தைரியம் இருக்கு அதிகாரம் இருக்கு வீரம் இருக்கு எல்லாமே ஓகே தான் ஆனால் அதையும் தாண்டி கிரகம் ஜெயிக்கும் கிரகை கிரகம் வேலசிக்கும்ங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது நாம் சமீப காலமாக நிறைய விஷயங்கள் நம்ம பாக்குறோம் எப்படிலாம் நடந்துக்கிட்டு நடந்துகிட்டு இருக்கு பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் அமைச்சர் பெருமக்களுக்கு கூட இந்த ஆதிசியாதி நவகிரகங்கள் குறிப்பா அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் கூடவே இருந்து வேலை செய்யக்கூடியவர்கள் சனி அடிமை தொழில் செய்யக்கூடியவர் சனின்னு சொல்லிட்டாலே அடிமை அடிமை கீழே உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க தான் உங்களுக்கு எதிரியா அர்த்தம் உண்மையா இல்லையா அதே போல உங்கள்கிட்ட கை கண்டி சரிங்க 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 அப்படின்னா அவளை நம்ப கூடாதுன்னு அர்த்தம் அவன் தான் ஏதோ துருசா அவங்கள்ட்ட ஆசைப்படுறான அர்த்தம் அப்போ அதே போல் அரசியல் தலைவர்களாக நீங்கள் இருக்கலாம் அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் பெரிய தொழிலதிபர்களாக மல்டி ஒரு பெரிய பிஸ்னஸ் ஒரு ஐம்பது கோடி இன்னூறு கோடி முதலீடுகள் செய்து பெரிய ஃபேக்ட்ரி எடுத்து செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் இப்போ உடம்பு நம்ம பார்த்தீங்கனாக்கா கோயம்புத்தூர் சைடில் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி ஒரு அறுபது கோடி ரூபாய்க்கு ஒரு மிஷினரியே போட்டு புதுசாக ஆரம்பிச்சு அந்த அளவுக்கு ஒரு சேவையான் ஆனால் வெள்ள போயிட்டு இருந்த கம்பெனி ஒரு முந்நூறு பேர் வேலை செய்கிறாங்க ஒரு குடும்பம் மேக்சிமம் எல்லாமே மிஷின் இருக்கு ஆனால் என்ன பட்டதோ தெரியல என்ன பிரச்சனையோ தெரியல அப்படியே பிஸ்னஸ் குறைஞ்சு போச்சு அந்த மாதிரி கம்பெனிலாம் ஒரு மாசம் இன்கம் குறைஞ்சாலே பல கோடி ரூபாய் நஷ்டம் வந்துடும் அப்ப இதெல்லாம் கிரக மாற்றத்தை குறிக்கிறது ஒரு இடதோஷம் அது ஒரு பூமி தோஷம் பட்டுருக்கலாம் இடதோஷமா இருக்கலாம் அல்லது ஒரு விவசாய நிலமாக இருக்கலாம் தோப்பாக இருக்கலாம் தென்னந்தோப்புகளாக இருக்கலாம் காடாக இருக்கலாம் விவசாய நிலமாக இருக்கலாம் அதே போல சைத்தொழில் எந்த கம்பெனியாக இருந்தாலும் எந்த ஃபேக்டரியாக இருந்தாலும் சரி தான் ஜிப்காட் நிறுவனங்கள் தொழிற்சாலைகள் சின்ன சின்ன கம்பெனிகள் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் அப்போ ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும் திடீர்னு பார்த்தீங்கன்னா டவுனில் போயிட்டு தாங்கவே முடியாது அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் அப்ப இந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் எல்லாம் இந்த புதிய தமிழ் புத்தாண்டு வருஷத்துல அதெல்லாம் போகுதுன்னு அர்த்தம் அதோட மட்டுமல்ல இன்னும் கூட பல விதமான மாற்றங்கள் ஏதாவது காசு கொடுத்து ஏமாந்துருக்கு இல்லையானால் முதலீடு செய்து அதெல்லாம் கூட மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது இப்படி நிறைய சப்ஜெக்ட் சொல்லிட்டே போகலாம் ஃபஸ்ட்டு ஜென்ரலான ஓப்பனிங் மட்டும் நான் கொடுத்துருக்குறேன் உங்க ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்துக்கலாம் தனித்தனியா பார்க்கலாம் பார்க்கல அன்பாவது மிதன ராசி என்பர்கள் தமிழ் புத்தாண்டு எல்லா வகையிலும் என்னதான் சபம் இருக்கோ என்னதான் கஷ்டங்கள் இருக்கோ அதையெல்லாம் நில ராசி என்பர்கள் கடந்த காலங்கள் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த அஷ்டம நிற ராசி என்பர்கள் படாத பட்டாங்க என்னென்ன உண்டோ எல்லா இடத்துலையும் ஹெல்த் போச்சு உடல்நிலை ஆரோக்கியம் ஃபேமிலி எல்லா சப்ஜெக்ட்லேயும் மிதன ராசி என்பர்கள் நிறைய அனுபவங்களை பெற்று இருப்பாங்க ஏமாற்றங்கள் கூடவே இருந்து ஏதாவது அனுமதி பேர் ஏமாற்றிட்டு போயிருப்பாங்க இதெல்லாம் நிறைய அனுபவங்கள் மிதனராசிக்கு கடந்த காலத்தில் கசப்பான அனுபவங்கள் ஏற்பட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மிதனராசி என்பர்களே ராசிக்கு குரு பகவான் வருகிறார் பொதுவாக இந்த குரோதி வருஷ சாரி விஸ்வா வருடத்துல மூன்று பயிற்சிகள் நடக்க போகுது இதுல சனிப்பெயர்ச்சி மூல ராசிக்கு சூப்பரா இருக்கு ஏன்னா பத்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு ராகு கேது பயிற்சியும் சூப்பரா இருக்கு ஏன்னா குரு பயிற்சி சுமரா இருக்கு அந்த குரு பயிற்சி கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் எப்படி தெரியுமா குரு ராகு தொடர்பு சார் அது ஒரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்றாங்க சண்டால யோகம்னா கெடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்துட்டு போயிடுது கெடுக்க வேண்டிய இடத்துல நிறைய அள்ளி கொடுத்துட்டு போயிட வேண்டியது பெரிய வாய்ப்புடா கொடுத்துட்டு போயிடுவாரு கொஞ்சம் காரணம் தப்பினா மரம் ஒரு மழை உச்சியில குச்சியர்கள் நடக்கிற கதை தான் இருக்கு சாதாரணமா ஒரு தொழில் செய்யக்கூடியவங்கிட்டா ஒரு டீ கெடாவல் சென்டர் விட்டா போயிட்டு அஞ்சு கோடி ரூபாய்க்கு கொடுத்து மாசம் மாசம் பணம் கட்டினா எப்படி இருக்கும் ஆனால் அவர் வட்டி கொடுத்து வாங்கி ரொட்டேஷன் பண்ணி கட்டினா அது சாமர்த்தியம் அதே போல் ராகு என்ன செய்வாருன்னா மிதுன ராசி என்பர்களே நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான் குடும்ப பெண்களாக இருக்கலாம் ஃபேமிலி வேலைக்கு முக இருந்து குடும்பத்தை பார்த்த இருக்கலாம் அதை தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருக்கலாம் நிறைய பெண்கள் இப்போ பிஸ்னஸ் பண்ணுறாங்க ஓன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லை கனமழை சேர்த்து படுறாங்க ஹெல்ப் பண்ணுறாங்க அதே போல நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் வேர்ல்டு உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும் சரிதான் உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும் நீங்க எனி எனி பிசினஸ் உங்க தொழில திடீர்னு ஒரு நல்ல முன்னேற்றம் மாற்றம் இருக்க போகுது இது யாருக்கெல்லாம் நடக்குதுன்னு நீங்க பாத்துக்கோங்க அப்படி ஒரு மாற்றம் வந்தால் இமீடியட்டா உடனடியாக ஃபோன் பண்ணியிருந்தேன் சாமி நீங்க சொன்னீங்க பாருங்க திடீர்னு இப்படி ஒரு ஆர்டர் வருது இந்த ஆர்டர் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா பல நாட்கள் நம்ம வந்து ஒரு ரெண்டு வருஷம் நிம்மதியா ஃபேக்டரிய கொண்டு போகலாம் நம்ம எழுத்துக்கலாமா அதை செய்யமா அப்படின்னு கேட்கிறோம் ஏன்னா தகுதிக்கு மீறிய ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் யார் கொடுப்பா கொடுக்க போறது ராது கொடுக்க வைக்கிறது குரு அவ மிதுன ராசி அன்பர்களே இந்த குரு ராகு இணைவு என்பது இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சிகளிலே மிதுன ராசிக்கு பலம் சேர்க்கிறது உங்க மனசுல என்ன கற்பனைகள் உள்ளதோ எந்த மாதிரி உங்க வாழ்க்கை தரம் உயரணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை உள்ளதோ அந்த ஆசை பிரகாரம் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும் கவலை வேண்டாம் ராசி அன்பர்கள் ஓ பெரிய பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும் ஒரு சில ராசி அன்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு என்ன கூட சொல்லணும்னு சொன்னாக்கா ராசி என்பர்களே செய்தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் இல்லை சாமி எனக்கு தொழிலே சரியில்லை பிஸ்னஸ் சரியில்லாம இருக்கு கருத்தா நஷ்டம் ஏற்பட்டிருக்கு தொழிலை செய்யறதா இல்லையான்னு தெரியல என்னால் சமாளிக்கவே முடியல கடன் பிரச்சனைகள் இருக்கு ரொட்டேஷனே இல்லை இல்லை ஸ்டாக் இருக்கு மூவ் ஆகலை இப்படியோ ஏதோ ஒரு கஷ்டம் ஆளுங்க ஒரு காரணம் சொல்லலாம் அப்ப அந்த மாதிரியான ஏதேனும் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் ஏதேனும் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ராசி அன்பர்களே சிறப்படையும் அது அந்த மாதிரி கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்கும் யானால் அந்த காலங்கள் விலக போகுது அப்ப அதற்கு சரியான வழிபாடுகள் ஏன் இந்த கஷ்டம் வந்தது கிரக கோளாறு காரணம் இல்லாம வராது இது இடதோஷங்களாக இருக்கலாம் செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம் மெயினா இடதோஷங்கள் வாஸ்து பிரச்சனைகளாக இருக்கலாம் ஏதாவது ஒரு மிஷினரி பூசா வாங்கி ஒரு பில்டிங் கட்டிருக்கலாம் அப்படிலாம் இல்லாமல் இல்லாத ஆட்கள் உள்ள வந்துட்டு மிதிச்சுட்டு போயிருக்கலாம் அது இடதோஷங்களாக இருக்கலாம் கோளாறுகளாக இருக்கலாம் அல்லது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் தசாபுத்தி வகை கிரகங்களுடைய தசாபுத்திகளாக இருக்கலாம் அப்போ இந்த நவகிரக அசைப்புகள் போகிறாவது மிதனராசிக்கு ஏதேனும் கடுமையான கால கஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்க முடியாது இனி நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை ராசி அன்பேன் அப்ப இந்த புத்தாண்டுல கஷ்டங்கள் விலக வருடம் அதே போல வேலை உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் வேலைக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் அரசியல் தலைவர்கள் அரசியல் அதிகமாக கவனம் செலுத்துறோம் இன்னும் சொல்ல போனா எதிரிகள் உங்க பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களே நண்பர்கள் எதிரிகளாக மாறிவிடுவார்கள் நெருங்கிய நண்பர்களே எதிரிகளாக மாறிவிடுவார்கள் அப்போ மிதுன ராசி என்பர்களே நண்பர்கள் விஷயத்துல எச்சரிக்கை அரசியல்ல அதிக எச்சரிக்கை தேவை அப்போ அதுக்குரிய வழிபாடுகள் வாராகி வழிபாடு செய்யலாம் இல்லை ஒரு ஆலய திருப்பணிகள் செய்யலாம் பிரதிஷ்டைகள் செய்யலாம் இல்லை பெரிய அளவில் ஒரு செல்வம் அம்பாளுக்கான வழிபாடுகள் இது கூட உங்க பிறப்பு ஜாதகம் ரொம்ப முக்கியம் அதெல்லாம் கிடைச்சி கரெக்டாக செய்கிறீர்களே ஆனால் இடம் அதுக்கான லக்னோ அதெல்லாம் சரியாக தீர்மானித்து செய்வீர்களே ஆனால் அரசியல் அன்பர்களுக்கு அற்புதமான வெற்றி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி கிடைக்கும் மிதுனராசி ராசி அன்ப அதே போலத்தான் திருமண யோகம் நிச்சயமா மிதன ராசி தொண்ணூத்தி முப்பது வயசு நாற்பது வயசு ஒண்ணுக்கே நாற்பது வயசு இருக்கும் அப்ப அந்த மாதிரிலாம் திருமணம் ரொம்ப தள்ளி போறது அதே போல வயோதிக திருமணங்கள் காதல் திருமணங்கள் ஆசைப்படக்கூடிய திருமணங்கள் திருமண திருமணங்கள் நடைபெறும் தடைப்பட்ட திருமணங்கள் தள்ளி போன திருமணங்கள் செகண்ட் மேரேஜ் திருமண யோகங்கள் உருவாக்கும் ராசி அன்பு அவ சனி கேந்திரத்துல பத்தாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிற காரணத்தினால் கர்ம வினைகளின் அடிப்படையில் உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை எச்சரிக்கை தேவை சார் ஹெல்த் ஒழுங்கா பாத்துட்டு வரீங்க குறிப்பாக பெண்கள் எல்லாம் சரியா இருக்கும் ரிப்போர்ட் எடுத்தா ஆனால் வீட்டுக்கு வந்தா வலிக்கும் டாக்டர் போனா திட்டுவார் பல பேர் இது பயத்தை போனா திட்டுவாருன்னே கவனம் ஆஸ்பத்திரி போகாம இருப்பாங்க சார் பிரச்சனை வேற தெரியுமா உங்களுக்கு பிரச்சனை வேலை ஹெல்த் இஷ்யூஸ் உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை மிதனராசி அன்பு இன்னும் நிறைய விஷயம் நான் சொல்லிட்டே போகலாம் கேட்க கேட்க அதிசயமா இருக்கும் ஸோ அந்த தமிழ் புத்தாண்ட பலன்கள் மிதனராசிக்கு நன்மையை செய்கின்றன நீங்கள் உங்களுக்கு என்ன நீங்க நீங்கள் இருந்து பேசுறீங்க உங்களுக்கு என்ன கேள்வி என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் மகாஜ்